டிடியோட நிலைமை யாருக்குமே வரக்கூடாது எல்லாத்துக்குமே காரணம் இதுதான் இந்த மாதிரியா தன்னுடைய குடும்ப ரகசியத்தை வெளியே உடச்சி பேசியிருக்கிறாங்க பிரியதர்ஷினி ஸோ அதை பற்றி தான் இதில் நம்ம பார்க்க போகிறோம் ஆக்சுவலாக சன் டிவியில் ஒளிபர பார்க்கிட்டு வர எதிர்நீச்சல் சீரியலில் பார்த்தீங்கன்னா ரேணுகா அப்படிங்கிற கேரக்டர்லாம் இப்போ பிரியதர்ஷினி வந்துட்டு நடிச்சிட்டு வராங்க தொகுப்பாளர் டிடியோட அக்கா அப்படிங்கிறது கண்டிப்பாக எல்லாருக்குமே தெரியும் இந்த நிலையில தான் பிரியதர்ஷினி பார்த்தீங்கன்னா தன்னுடைய தங்கச்சி டிடி குறித்து நிறைய தகவல்களை வந்துட்டு பேட்டி ஒன்றில் ஷேர் பண்ணியிருக்கிறாங்க அதில் டிடிக்கு நடந்தது போல் வேறு யாருக்காச்சும் நடந்திருந்தா டிடி போலெல்லாம் அவங்களால வெளியே வந்திருக்க முடியுமான்லாம் எனக்கு தெரியல இந்த மாதிரியாகவும் பிரியதர்ஷினி பார்த்தீங்கன்னா எமோஷ்னலாக பேசியிருக்கிறாங்க டிடிக்கு ஏற்கனவே விவாகரத்து பிரச்சனை ஒரு பக்கம் இருக்கிற நிலையில் உடல்நல பிரச்சனையும் பெரிய அளவில் அவங்கள மிரட்டுது ஆனால் அதை எல்லாமே கண்டுக்காமல் அதிலிருந்து தைரியமாக வெளியே வந்த டிஇடி குறித்து இணையத்திலேயுமே அதிகமான நெகட்டிவான கருத்துகள் வந்துட்டு பரவிட்டு வருது இந்த நிலையில் தான் இது குறித்து பிரியதர்ஷினி பார்த்தீங்கன்னா ஒரு சில தகவல்களை வந்துட்டு ஷேர் பண்ணியிருக்கிறாங்க அதில் பிரியதர்ஷினி பேசும்போது நம்மளை பற்றி அதிகமான நெகட்டிவ் கமெண்ட்கள் வரத நம்மளால் என்ன பண்ண முடிய சொல்லுங்கள் நெகட்டிவ் கமெண்ட் போடுறது அவங்களுடைய மனநிலையை சார்ந்தது அது நம்மளை சார்ந்தது கிடையாது ஆனால் அதுக்கு பதிலுக்கு பதில் கமெண்ட் கொடுத்துக்கிட்டு இருக்கிறது தேவையில்லாத வேலை அதே போல் ரொம்பவே பாசிட்டிவான கமெண்ட்களும் இதை இணையத்தில் இருக்க தான் செய்யுது அதனால் நீங்கள் உங்களுடைய வேலையில கவனம் செலுத்தணும் அதே போல் டிடிக்கு அவங்களுடைய வாழ்க்கையில ஏக ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது அது போதாத குறைக்கு அவளுடைய கால்லேயும் பிரச்சனை இருக்குது ஆனாலும் டிடி தொடர்ந்து தன்னுடைய வேலைகளை பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறாங்க உண்மையிலேயே டிடி செஞ்சுக்கிட்டு இருக்கிறது ரொம்ப பெரிய விஷயம் ஏன்னா டிடிக்கு நடந்த மாதிரியா எங்கள் குடும்பத்தில் அவ்வளோ தவிர வேற யாருக்காச்சும் நடந்திருந்தா அவங்க டிடியை போல தொடர்ந்து முன்னேறி இருப்பாங்களா அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியல டிடி தன்னுடைய இருந்து எப்படி மீண்டு எழுந்தா அப்படிங்கிற மாதிரியா சொல்ல முடியாது அவள் அதை ஒவ்வொரு நாளுமே ரொம்பவே சிரமப்பட்டு கையாண்டுகிட்டு வரா அப்படின்ட்டு தான் சொல்லணும் அதே போல் நமக்கு சில பிரச்சனைகள் நடக்கும்போது அதை நாம் கையாளுற விதம் நம்மளுடைய கையில் தான் இருக்குது அது டிடியோட விஷயத்தில் தெரியுது அவள் செய்கிறது அவளுக்கு மட்டும் இல்லை பிறருக்குமே பயன்படுது டிடி எல்லா விதத்திலையுமே மற்றவர்களுக்கு உதாரணமா இருக்கிறா அது சந்தோஷமான விஷயம் மட்டும் இல்லாம மரியாதைக்குரிய விஷயம்தான் இந்த மாதிரியாகவும் தன்னுடைய தங்கச்சி டிடி குறித்து பிரியோஷன் பிரியதர்ஷினி பாத்தீங்கன்னா ரொம்பவே எமோஷனலா பேசியிருக்கிறாங்க அதோட டிடிக்கு அடுத்த திருமணம் எப்போ இந்த மாதிரியாகவும் எல்லாருமே கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க ஆனா அது அவருடைய மனசு சார்ந்தது அதை நாங்க கட்டாயப்படுத்தி இதை செய்ய அப்படிங்கிற மாதிரியா சொல்ல முடியாது அதே போல டிடி வெளியே போகும்போது என்னோட மகன் கூட போகும்போது கூட சிலர் டிடி தொழிலதிபர் ஒருத்தர திருமணம் செஞ்சுக்க போறாங்க அப்படிங்கிற மாதிரியா பலருமே பேசுறாங்க அவரு இவர்தான் தான் அப்படிங்கிற மாதிரியா ஒரு சில ஃபோட்டோக்களையும் பிரியதர்ஷினி வந்துட்டு ஷேர் பண்ணியிருக்கிறாங்க என்னோட மகனோட டிடி இருக்கிற போட்டோவையும் இவங்க இப்படி எல்லாமே யூஸ் பண்ணிட்டு வரதை பார்க்கும்போதே கண்டிப்பா கடுப்பாக தான் இருக்குது ஏதாச்சும் நல்ல விஷயம் அப்படின்னா நாங்களே சொல்லுவோம் ஆனா இல்லாததை இருக்குது அப்படிங்கிறது போல இணையத்தில் பல விஷயங்கள் பரவிட்டு வருது அதை நினச்சி நம்ம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தா வேலைக்காகாது அப்படிங்கிறதுனால நாங்கள் அதை எல்லாமே ஒதுக்கி வச்சிட்டோம் இந்த மாதிரியாகவும் பிரியதர்ஷினி பார்த்தீங்கன்னா டிடி குறித்த நிறைய விஷயங்களை வந்துட்டு பேசியிருக்கிறாங்க ஸோ இனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்க நான் அப்படியே டிடி பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் நிறைய நிகழ்ச்சிகள் வந்துட்டு தொகுத்து வழங்கியிருப்பாங்க ஸோ அதில் உங்களுடைய ஃபேவரெட்டான நிகழ்ச்சி என்ன அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்க அண்ட் இப்போ டிவி நிகழ்ச்சிகளில் டி நீங்கள் எந்த அளவுக்கு டிடியை மிஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணுங்க